வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். இன்று முதல் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை தேசிய நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா தொற்று தீவிரமடைந்துள்ள நிலையில் நுளம்பு பரவலை கட்டுப்படுத்துவதற்காக 17 மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் இன்று முதல் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை தேசிய நுளம்பு ஒழிப்பு வாரம் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா தொற்று தீவிரம் அடைந்துள்ளது. இந்நிலையில் அதிகரித்துள்ள நுளம்பு பரவலை கட்டுப்படுத்த சுகாதார அமைச்சின் டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் கீழ் நுளம்பு ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 17 மாவட்டங்களை பிரதான கேந்திர நிலையமாக கொண்டு நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகள் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பிரிவுகளை உள்ளடக்குகின்ற வகையில் 111 பகுதிகள் இந்த நடவடிக்கைக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நுளம்பு ஒழிப்பு நடவடிக்கை 2 பிரிவுகளின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் முதலாம் கட்டம் இன்று முதல் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை கொழும்பு, ரத்தினபுரி, திருகோணமலை, மாத்தளை, பதுளை, காலி, மொன்றாகலை, கல்முனை மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளில் செயல்படுத்தப்படும். இரண்டாம் கட்டம் கண்டி, கம்பகா, குருநாகல், கேகாலை, கொழும்பு மாநகர சபை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் செயல்படுத்தப்பட உள்ளது. தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வர மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். இந்தியாவின் தமிழ்நாடு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்று இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேர் நேற்று அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட குறித்த மீனவர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினரின் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த மீனவர்கள் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
யாழ் கொடிகாமம் பகுதியில் உள்ள புகரத கடவை மிகவும் அபாயகரமான நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் கொடிகாமம் பகுதியில் உள்ள புகரத கடவை மிகவும் அபாயமான நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் ராமாவில் முருகன் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ள புகரத கடவையை இவ்வாறு காணப்படுகின்றது. குறித்த புகரத கடவையின் இரு மரங்கிலும் பாதுகாப்பு கம்பங்கள் காணப்படாத அதேவேளை கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக கடவை காப்பாளர் கடமையில் ஈடுபடவில்லை எனவும் இதனால் பெரும் விபத்துக்கள் சம்பவித்து உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாகவும் அப்போதைய மக்கள் கவலை வெளியிட்டனர். மக்கள் மிகுந்த அச்சத்துடனேயே குறித்த புரத கடவையை கடக்கும் நிலை காணப்படும் அதேவேளை விபத்து ஒன்று சம்பவிக்கிற நிலையில் அப்போதையில் நின்ற மக்களின் விரைந்த செயற்பாட்டால் அது தடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்களான சீனா பிரபாகரன், சேனா மயூரன் ஆகியோரிடம் மக்கள் விடயத்தை தெரியப்படுத்தினர். இதையடுத்து பிரதேச சபை உறுப்பினர்கள் இருவரும் குறித்த புகரத கடவையை பார்வையிட்டனர். எனவே புகரத திணைக்கள அதிகாரிகள் இது தொடர்பில் உடனடியாக கவனம் எடுத்து குறித்த கடவைக்கு காப்பாளரை விரைவாக கடமையில் ஈடுபடுத்தி விபத்துக்களை தடுத்து மக்களை பாதுகாக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கொடிகாமத்திலிருந்து சாவகச்சேரி செல்லும் வழியிலே முதலாவதாக இடது பக்கம் திரும்புகின்ற புகையிரத கடவை. இந்த புகையிரத கடவை கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலாக புகையிரத தடுப்பு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் யாரும் இருக்காத நிலையில் விபத்து சம்பவிக்கின்ற ஒரு நிலைமை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமை ஏற்படக்கூடிய நிலைமை தற்போது காணப்படுகின்றது. தற்போது ஒரு உடைந்த போட் ஒன்று மட்டும் மாத்திரம்தான் இது காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 4-5 கிராமங்கள் இந்த வீதியினூடாக பயணம் செய்கின்ற, தினமும் பயணம் செய்கின்ற ஒரு வீதி. இந்த புகையிரத திணைக்களம் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு கடவையாக ஆபத்தான ஒரு நிலைமை காணப்படுகின்றது.
பொகவந்தலாவையில் சிகரம் அறக்கட்டளையின் பரிசளிப்பு விழா இடம்பெற்றது. ஸ்ரீ சிகரம் அறக்கட்டளையின் பரிசளிப்பு விழா பொகவந்தலாவையில் நேற்று இடம்பெற்றது. அறக்கட்டளையின் ஸ்தாபகர் மற்றும் பணிப்பாளர் அகிலா கைலைநாதன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து பரிசில் வழங்கல் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளர் சந்திரலேகா, அறக்கட்டளை பணிப்பாளர் ரமேஷ்குமார், இளையராஜா, தமயந்தி, கமலாராணி, அதிபர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர், கிராம சேவர் உத்தியோகஸ்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள், சமுத்தி உத்தியோகஸ்தர்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர், மஸ்கெலியா, ஹட்டன், புளியாவத்த, நோர்வுட், பொகவந்தலாவ ஆகிய பிரதேசத்தின் தையல் பயிற்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் பாரிஸ் பாடசாலை மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் மந்துவில் பகுதியில் மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிந்துள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி மந்துவில் பகுதியில் நடுவீதியில் மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த சம்பவம் வரணி வேம்பராய் வீதியில் மந்துவில் மருதடி சனசம நிலையத்திற்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. குடும்பஸ்தர் ஒருவர் வரணி பகுதியில் ஆலயம் ஒன்றுக்கு சென்றுவிட்டு வரணி வேம்பராய் வீதியால் மோட்டார் சைக்கிள் பயணித்துக் கொண்டிருந்த வேளை மந்துவில் பகுதியில் வீதிக்கு குறுக்காக மாடு ஒன்று சென்ற நிலையில் மாட்டுடன் மோதுண்டு விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிள் திடீரென தீப்பற்றியதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் குறித்த குடும்பஸ்தர் அணிந்திருந்த உடைகளிலும் தீ பற்றியதால் அவர் சிறிய எரிகாயங்களுக்குள்ளான நிலையில் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மோட்டார் சைக்கிள் தீயில் எரிந்து முற்றாக சேதமடைந்துள்ளது. நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக மதுமதி வசந்தகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உரும்பிராயைச் சேர்ந்த மதுமதி வசந்தகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதிசிறப்பு தரத்தை மதுமதி பூர்த்தி செய்த நிலையில் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் உடுவில் பிரதேச செயலாளர், வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் என பல பதவிகளை வகித்த நிலையில் இறுதியாக வடமாகாண தபால் அதிபராக கடமை வகித்தார். இந்நிலையில் தற்போது நீதி அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகளின் தொடர் நடவடிக்கைக்காக இணைப்பு குழு முன்மொழியப்பட்டுள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட ஆளுநர், ஜனாதிபதியின் வழிகாட்டலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் திட்டங்களை முன்னெடுப்பதற்காக வந்துள்ள உலக வங்கி குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் சந்திரசேகரன் எமது மாகாணத்தை கட்டியெழுப்ப உலக வங்கி கரம் கொடுத்துதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதேவேளை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அரசாங்கத்தின் சார்பில் உலக வங்கியின் முயற்சிக்கு நன்றிகளை தெரிவித்தார். உலக வங்கியால் வடக்கு மாகாணத்துக்கு பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட பயணம் மற்றும் அதிகாரிகள் மக்கள் சமூகங்களுடனான கலந்துரையாடலின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் 8 வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் 7 வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் 3 வலயங்களும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 2 வலயங்களும், வடக்கின் ஏனைய 3 மாவட்டங்களில் தலா 1 வலயங்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தை இணைக்கும் கொக்குழாய் பாலமும் முன்மொழிவாக உள்ளடக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியால் விவசாயம், மீன்பிடி, சுற்றுலாத்துறை, தொழில்நுட்பம் ஆகிய 4 விடயப்பரப்புகளின் கீழ் செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முதல்கட்ட செயற்படுத்தலுக்காக 100 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொரு மாவட்டங்களதும் மாவட்ட செயலாளர்கள் தங்களது மேலதிக தேவைப்படுத்தல்களையும் முன்வைத்தனர். எதிர்காலத்தில் உலக வங்கியால் அவற்றை கவனத்தில் எடுக்குமாறும் கோரிக்கை முன்வைத்தனர். உலக வங்கியின் செயற்திட்டத்தை தொய்வின்றி விரைவாக செயற்படுத்துவதற்காக இணைப்பு குழு ஒன்றும் முன்மொழியப்பட்டது. அந்த குழு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுப்பது என்றும் கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களான பிமல் ரட்நாயக்க, சுனில் ஹந்துன்னெத்தி, ஈனா சந்திரசேகர், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீபவானந்தராஜா, ஜேனா ரஜீவன், கானா திலகநாதன், மானா ஜெகதீஸ்வரன், வடக்கு மாநில பிரதம செயலாளர், வடக்கின் 5 மாவட்டங்களதும் அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். யாழில் 19 வயது இளைஞன் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை பகுதியில் 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் 25 லிட்டர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளினை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் ஊசி மூலமாக போதைப்பொருளை உடலில் செலுத்தி வந்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். யாழில் 5 மாதங்களாக ஊசி மூலமாக போதைப்பொருளை உடலில் செலுத்தி வந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புன்னாலை கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் நிதுஷன் என்ற 28 வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் 5 மாதங்களாக ஊசி மூலமாக போதை வஸ்தை உடலினுள் செலுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 27ஆம் தேதி இவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்டதால் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மட்டக்களப்பு காத்தான்குடி அல் மதுரசதர் ரஹ்மானியா மதரசாவில் பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி 2 அல் மதுரசதுர் ரஹ்மானியா மதரசாவில் பாராட்டு மற்றும் கௌரவிப்பு நிகழ்வு காத்தான்குடி 2ஆம் குறிச்சி கிதாயா பள்ளிவாயலில் நடைபெற்றது. அல் குர்ஆன் மதரசாவில் 2019ஆம் ஆண்டு முதல் 2024 ஆண்டு வரை புனித அல் குர்ஆன் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு நினைவுச்சின்னம் மற்றும் சான்றிதழ்கள் என்பன வழங்கப்பட்டன. மதரசாவில் 50 வருடங்களுக்கு மேலாக புனித அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் MSA பதுருதீனும் நினைவுச்சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மௌலவி ஜெய்னுல் ஆப்தீன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளன முன்னாள் தலைவர் மௌலவி ஆதம் லேப்பை பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். உலமாக்கள், பள்ளி நிர்வாகிகள், மதரசா மாணவர்கள், முக்கியஸ்தர்கள், பிரமுகர்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தயவு செய்து எமது கடற்பரப்புக்குள் வர வேண்டாம் என இந்திய மீனவர்களிடம் கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்பரப்பு என்பது இலங்கை மீனவர்களுக்கு சொந்தமானது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற முக்கியமான அபிவிருத்தி திட்டங்கள் வேலைகள் தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல வகையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதே போன்று நீங்கள் கேட்டது போன்று, அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு, கடந்த ஒரு 3 மாதத்துக்கு பிறகு மீண்டும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்திய படகுகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இந்திய மீனவர்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீறி எங்களுடைய அதன் காரணமாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ இது தொடர்பாக நாங்கள் நேற்றும் கூட இது தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பொன்றை செய்து நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். இந்திய மீனவர்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது, தயவு செய்து எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். எங்களுடைய எல்லையை மீறி எங்களுடைய கடல் பரப்பில் வந்து உங்களுடைய ட்ரோலர் யாந்திரங்களை பயன்படுத்தி அல்லது இழுவைமடி படகுகளை பயன்படுத்தி எங்களுடைய கடலை நாசம் செய்ய வேண்டாம். இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, வள்ளங்களை நாசம் செய்துவிட்டு, வலைகளை நாசம் செய்துவிட்டு, அதே நேரத்தில் 100க்கு 25% அதிகமாக வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் வளத்தையும் நாசம் செய்துவிட்டு, அந்த விளையாட்டு வேண்டாம். இனிமேல் அந்த விளையாட்டு வேண்டாம். எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உங்களுடைய வள்ளங்கள் அல்லது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது தவிர்க்க முடியாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, இந்த எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மீனவர்களுக்கு சொந்தமானது. அப்போ அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இடியை வீழ்த்தியவர்கள் வேறு யாருமல்ல, இந்திய தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு சில படகுகள் மாத்திரமே. அப்போ அந்த படகுகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்திய தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய மத்திய அரசாங்கத்திலும் கூட தடை செய்யப்பட்ட முறைமை. அப்போ அந்த தடை செய்யப்பட்ட முறைமையை இன்றைக்கு இவர்களால் பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் அவ்வாறு பயன்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் கடுமையான நடவடிக்கையும் எதிர்க்கும் காலங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.